வணக்கம், நான் சுசிலா அக்ரி கிளினிக்லேருந்து வரேண்ணா.
ஆ.
இப்போ இந்த கோரைக்கு என்னென்ன மருந்து அடிச்சீங்க? கோரை எல்லாமே நல்லாவே பழுத்திருக்கு.
கோரைக்கு
என்ன பண்ணீங்க? என்ன விவசாயம் பண்ணலான்னு இருக்கீங்க?
மருந்த கோரைக்கு செல்லாலு சுசிலா கடைக்கு போனேன். சுசிலா கடைக்கு போகும்போது வேற எந்த பில்லுமே சாவாது, கோரை மட்டும் தான் சாவுன்னு ஒரு மருந்து இருக்குன்னாங்க. ஆனா மருந்து ஆனா ஒரு அளவுக்கு வந்து கிளியரா அடி கிழங்கு முத கொண்டு மே முத கொண்டு எல்லாம் கிளியரா இருக்கு.
கிளியரா செத்துருக்கு.
கிளியர் செத்து இருக்கு. வெட்டி பறிச்சும் பார்த்தாங்க கறி வந்து பறிச்சு போது நம்பர் ஒன்னா இருக்கு. தெளிவா இதுக்கு முன்னைக்கெல்லாம் ரவுண்ட் அப் அடிச்சும் கேட்கல.
இதுக்கு முன்னாடிலாம் கோரைக்கு என்னென்ன மருந்து அடிச்சிட்டு இருந்தீங்க?
அப்புறம் இந்த பால்ரஸ் பேர் கொடுத்தாங்க, அதுவும் கேட்கல.
அதுவும் கேட்கல.
இந்த மருந்து ஒரு அளவுக்கு வந்து
இப்போ இந்த டைம் இந்த மருந்து தான் கொடுத்தாங்க.
இந்த டைம் தான் மருந்து கொடுத்தாங்க.
இந்த கபிலான்ற மருந்து கொடுத்தாங்க.
கபிலா மருந்து தான் கொடுத்தாங்க.
இது அடிச்ச உடனே கோரை நல்லாவே காஞ்சிருக்கு.
அது நல்லா காஞ்சிருக்கு. அடியில கிழங்கு முத கொண்டு எல்லாம் வந்து நல்லா சத்தா இருக்கு, எல்லாம் கிளியரா இருக்கு.
சரிண்ணா சரிண்ணா. நம்ம இப்ப நோண்டியுமே பார்த்தோம்.
தெளிவா இருக்கு.
கிழங்கு எல்லாமே நல்லா அடி வரைக்குமே போயிட்டு அழிஞ்சிருக்கு, அழுவி இருக்கு.
ஆமா.
இந்த கோரையோட நீங்க சவுக்கு போட்டீங்கன்னா ஃபுல்லா களை வெட்டுறதுக்கே சரியா இருக்கும்.
அது ஒண்ணும் பண்ண முடியாது.
வெட்டினாலுமே கண்ட்ரோல் ஆகாது.
ஆமா ஆமா, எதுவும்.